Church Bell Vasel Mission number நானூற்றி ஒம்பது, T N P S C, U P S C, Bank Exam, guidance to the youth. உங்கள் உயர்வே எங்கள் நோக்கம். இன்றைய தினம் முக்கியமான கடிதம் ஒன்றை எழுதி அதற்கான ஆங்கில மொழிபெயர்ப்பையும் தந்து கொள்கிறோம். அதுபோல ஒரு போயம் Tamil இல் தந்து அதற்கு விளக்க உரை தந்துவிட்டு ஆங்கிலத்திலும் அதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் பண்ண தவறாதீர்கள். உங்களுக்கு தேவையான முழு கவனம் எடுத்து நல்ல நல்ல பகுதிகளாக உங்களுக்கு இந்த வீடியோக்களில் தந்து கொண்டிருக்கிறோம். அறுபத்தி நாலு பார்ட் பகுதிகள் தந்துவிட்டோம். அத்தனையும் CHURCH BELL Tamil அப் அல்லது நீங்கள் T N P S C Church Bell T N P S C என்று எழுதுங்கள். நீங்கள் அந்த வீடியோக்களை பெற்றுக்கொள்வீர்கள். அனைத்து பகுதிகளையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறோம். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் இனிய தை திருநாளாம் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். முதலில் கடிதம் எழுதுக. ஒரு உறவினருக்கு ஒரு புத்தகம் வாங்க ஒரு கடிதம் எழுதுங்கள். முதலில் உங்களுடைய விலாசம், நாங்கள் எடுத்துக்காட்டாக இருபத்தைந்து பிள்ளையார் கோயில் தெரு, செங்கல்பட்டு. தேதியை போட்டுக்கொள்ளுங்கள், இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது. அன்புள்ள மாமா, நான் இங்கே நன்றாக இருக்கிறேன். அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, தம்பி எல்லாரும் நலமாக இருக்கிறார்கள். நீங்களும் அத்தை நலமா? எப்போ நம்ம ஊருக்கு வருவீர்கள்? உங்களை பார்த்து ரொம்ப நாளாக ஆர்வமாக இருக்கிறோம். எப்போது வருவீர்கள்? இந்த வருஷம் எல்லா தேர்வுகளிலும் நான் வகுப்பில் முதல் மதிப்பெண் எடுத்திருக்கிறேன். விளையாட்டுப் போட்டிகளிலும் முதலிடம் பெற்றேன். என் பள்ளி ஆசிரியர்களும் வீட்டில் உள்ளவர்களும் என்னை பாராட்டினார்கள். நான் சந்தோஷப்பட்டேன். எங்கள் ஊரில் ஒரு சில புத்தகங்கள் கிடைக்காத சூழ்நிலையில் கீழே கொடுக்கப்பட்ட நான்கு புத்தகங்களை எனக்கு அனுப்பி வைக்க வேண்டுகிறேன். அதில் ஒன்று பொதுக்கட்டுரை புத்தகம், திருக்குறள் புத்தகம், ஐம்பெருங்காப்பியம், கணின கணினி தொடர்பான ஒரு புத்தகம் ஆகியவற்றை நான் இங்கே கீழே தந்திருக்கிறேன் பெயருடன். அதை அன்புடன் அனுப்ப கேட்டுக்கொள்கிறேன். அன்புடன் மாறன். விலாசம். ஓகே, இப்போது நாம் இதனை ஆங்கிலத்தில் எவ்வாறு எழுதுவது என்பதை பார்ப்போமா? Translation, the letter translation from Tamil to English. Write a letter to a relative to buy some, buy four books. In this letter you just write the address of your house, then date twenty eleven two thousand twenty. Dear uncle, I am well here. Mom, Dad, Grandpa, Grandma and brother are all okay. When are you come to our town? It is has it has been a long time since I saw you. I am very much interested to see you all. When would you come? I have scored first in class in all my examinations this year. I have also topped sports competition. My school teachers and everyone at home appreciated me. I was happy. I need the following four textbooks which are not available in our town. I kindly request you to purchase and send the books. That are the books name: General Essay Book, Tirukural Book, Aimperunkapiyam and a book related to computer. Yours affectionately, K. Maran. மொழியோடு விளையாடு. இப்போது ஒரு பாடலைகளை பாடலை தந்து அந்த பாடலை தமிழிலும் தந்து ஆங்கிலத்திலும் Translation தந்திருக்கிறோம். இது ஒரு விளையாட்டு பாட்டு போல் அழகாக நன்றாக இருந்ததனால் இதனை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். Translation தமிழில் முதலில் சொல்கிறோம், பிறகு இங்கிலீஷில் அதை தருகிறோம். தனிப்பாடல்கள் என்றால் என்ன? தமிழில் தனிப்பாடல்களின் வரலாறு தனித்துவமானது. சங்ககால பாடல்களை திரட்டி தொகுத்தது போல இன்று வரையிலும் புதிய தடங்களில் பல திரட்டு வெளி வந்திருக்கின்றன. தனித்தனி புலவர்களால் பல்வேறு காலகட்டங்களில் எழுதப்பட்ட பாடல்களை தனிப்பாடல்கள் என்கிறோம். புலவர்கள் தங்கள் உள்ள கருத்தை எவ்வித கட்டுப்பாட்டிற்கும் உட்படாமல் விருப்பம் போல் எழுதி பாடல் எழுதியிருக்கிறார்கள். இப்பாடல்களில் பலவித உணர்ச்சிகள், ஓசை, விளையாட்டு சொல், விளையாட்டு விடுகதை என அத்தனை சுவைகளும் நயங்களும் காண கிடைக்கின்றன.
தனிப்பாடல் நீங்கள் சொல் விளையாட்டு கீழே கொடுத்திருக்கின்றோம், பார்ப்போமா? முற்பாதி போய்விட்டால் இருட்டே ஆகும், முன்னெழுத்த விட்டால் பெண்ணே ஆகும், பிற்பாதி போய்விட்டால் ஏவல் சொல்லலாம், பிற்பாதியுடன் முன்னெழுத்து இருந்தால் மேகம், சொற்பாக கடை மிருகத்தீனி தொடர், இரண்டாம் எழுத்து மாதத்தில் ஒன்று, பொற்பார்த்தின் புய முத்துசாமி மன்னா புகழ்வாய் இக்கதையின் புதையல் கண்டே. இந்த கதையை, இந்த பாடலை எழுதியவர் பெயர் அழகிய சொக்கநாதர். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். சிலேடை பாடுவதில் வல்லவர். இவர் பாடிய தனிப்பாடல்கள் இருபத்தைந்துக்கும் மேற்பட்டவை. முத்துசாமி என்பார் இவரை ஆதரித்தார். இவர் பதினெட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் வாழ்ந்தவர். இந்த பாடலுக்கு பொருள், அதாவது விரிவுரை என்னவென்றால், இவருடைய பாடலை எவ்வாறு பொருள்படுத்தலாம்? கேள்வி: முத்துசாமி வள்ளலே, இக்கதையின் உட்பொருளின் ஆராய்ந்து சொல்க. அத தலைப்பு புதையல். ஒரு சொல்லின் முதல் பாதை பாதியை நீக்கிவிட்டால் இருப்பது அல். இந்த அல் அதற்கு பொருள் இருள். முதல் எழுத்தாகிய பூ என்னும் எழுத்தை நீக்கிவிட்டால் தையல், அதற்கு பெண் என்பது பொருள். அச்சொல்லின் பிற்பாதியை நீக்கிவிட்டால் புதை என்னும் கட்டளையிட சொல்லாகும். பிற்பாதி எழுத்துடன் முன்னெழுத்தாகிய பூ சேர்த்தால் புயல் ஆகும். அந்த சொல்லின் முதல் எழுத்தாகிய பூ கடை எழுத்தாகிய இல் என்பதை சேர்த்தால் விலங்குகள் தின்னும் புல் ஆகும். அச்சொல்லின் இரண்டாம் எழுத்தாகிய தை, இது மாதத்தின் முதல் தை மாதம் என்பதாகும். ஆக புதையல் என்னும் சொல்லை பல்வேறாக பிரித்து பலர் அறிய பொருள் விளங்குமாறு சொல் விளையாட்டில் ஈடுபட்டுள்ள இந்த புலவர் Tamil சொல் வளத்தின் மாண்பினை புலப்படுத்துகிறார். இதனை ஆங்கிலத்தில் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணுகிறோம். சிறிது கவனமாக கவனியுங்கள். ஏனென்றால் நம் கவிதையையே Translation செய்கிறோம். இருந்தாலும் சரியான முறையில் அதை டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறோம். கவனத்துடன் பாருங்கள். If the first half of a word is removed, what remains the word al? It means darkness. If the first letter P U is removed, it becomes thaiyal.
It means woman. If the second half of the word is removed, it becomes a commanding word. If you add the prefix pu to the letter, it becomes storm. If we add the first letter of the word pu and the letter L, it means grass that animals eat. The second letter of the word Thai is, uh, you know, the month of uh, Thai. It is uh, the meaning is Thai month. So the poet who engages the word play to understand the meaning of the word treasure, Pudayal, by dividing it in many ways, shows the glory of Tamil vocabulary. Now we will see some of the important words what are asked by the examiners in our examination. Tamil இல் அதற்குண்டான ஆங்கில டிக்ஷனரி மீனிங்கை நாங்கள் தருகிறோம். நன்றாக கவனமுடன் பார்த்து கொள்ளுங்கள். இதனை டிஸ்கிரிப்ஷன் சைடில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆற்றல் எபிலிட்டி, பொது உடைமைப்படுத்தல் அப்ஸ்ட்ராக்ஷன், உணர்வு நிலை அஃபெக்ஷன், உள்ளுறை ஓம ஓமை ஓமம், மனப்பான்மை ஆட்டிடியூட், சமநிலை பேலன்ஸ், அழகு பியூட்டி, சிறப்பியல்புகள் கேரக்டரிஸ்டிக்ஸ், அறிவு நிலை காக்னிஷன், பொதுமை கருத்து கான்செப்ட், முடிவு கன்க்ளூஷன், முரண்பாடு கான்ஃப்ளிக்ட், நினைவு நிலை கான்சியஸ்னஸ், சூழ்நிலை காட்டும் முறை அட்மாஸ்பியர், படைப்பாற்றல் கிரியேட்டிவிட்டி, திறனாய்வாளர் கிரிட்டிக், மனநிலை டிஸ்பொசிஷன், உள்ள கிளர்ச்சி இமோஷன், பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்த்தல் எம்பதி. ஆக பல வார்த்தைகளை, இம்பார்ட்டன்ட் வார்த்தைகளை உங்களுக்கு தமிழாக்கமும் செய்து ஆங்கிலத்தில் கொடுத்திருக்கின்றோம். இது பல நேரங்களில் இந்த கேள்விகள் உங்களுக்கு கேட்கப்படுகின்றன. மேலும் சில வார்த்தைகளை சொல்கிறேன். உள்ள கிளர்ச்சி எமோஷன், பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்த்தல் எம்பதி, சூழ்நிலை என்வைரன்மெண்ட், பெருங்காப்பியம் எபிக், விளக்க உரை டிஸ்கிரிப்ஷன், விளக்கமுறை Explanatory, உணர்ச்சி கூறு ஃபீலிங். ஆக இந்த வார்த்தைகளை கவனமுடன் கற்றுக்கொள்ளுங்கள். இந்த மாதிரி வார்த்தைகள் ஆங்கிலத்திலோ தமிழிலோ தந்தால் நன்றாக கவனமுடன் இந்த கேள்விகளுக்கு பதிலை கூறுங்கள்.
அனைத்தையும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் சைடில் கொடுத்திருக்கிறோம் என்றதால் நீங்கள் இதனை பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நன்றி.